P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. captainvijayakanth அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் மற்றும் கூலி திரைப்படம் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது என்று தான் நம்ம திரையரங்கு வரிசை பட்டியல் மற்றும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் எந்த ஒரு திரைப்படமும் இப்படி வந்திருக்கிறாது. கூலியும் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. லோகேஷ் கன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சத்யராஜ் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பரான ஒரு திரைப்படம். ஒரு ஆக்ஷன் கலந்த அமீர்கான் மற்றும் நாகார்ஜுன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் ஆக்ஷன் கலந்து. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு முப்பத்தஞ்சு நாள்கள் கடந்து திரையரங்கில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு திரையரங்கில் சென்னை மற்றும் கோவை, மதுரை, திண்டுக்கல் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் ரெண்டு ஷோ மூணு ஷோ ஷோ குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மதராசி போன்ற பல திரைப்படங்கள் புதிய திரைப்படங்கள் இப்போ வெளிவந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்திற்கு மவுசு குறைந்து விட்டது. கிட்டத்தட்ட எல்லா திரைப்படத்திற்குமே மவுசு குறையாமல் வெளிவரும். ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வேர்ல்டு லெவலில் திரைப்படம் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எழுநூற்றி ரெண்டு கோடி கிட்ட கிராஸ் பண்ணியிருக்கு. எழுநூறு கோடியும் தாண்டிடுச்சு. எழுநூற்றி ரெண்டு கோடி கிட்ட வசூல் பண்ணி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்குது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் கொண்டாடுகிறார்கள். என்னதான் தரம் தாழ்ந்து உயர்ந்து இருந்தாலும் கூட சூப்பர் ஸ்டாருக்கு இணையாக எந்த ஒரு நடிகரும் பாக்ஸ் ஆஃப் வசூலை இட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் திரைப்படம் கொடுத்திருக்கு. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி திரைப்படம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. பாக்ஸ் ஆஃபீஸும் சரி வசூல் ஒவ்வொரு தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சண்டே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு அதிக ஆட்கள் வருகிறாங்க. சண்டே பொறுத்த வரைக்குமே ஃபேமிலியாக போய் பார்ப்பாங்க. அதோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகரை தவிர மற்ற எல்லா ரசிகருமே இந்த திரைப்படத்தை விரும்பி பார்க்குறாங்க. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த திரைப்படத்தை பார்த்திங்கன்னா அதிக தேட்டர்லாம் கொடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு screen one, screen two, screen three அந்த மாதிரி எல்லா இடங்களையும் வெளியிட்டிருக்காங்க. சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல திரையரங்கில் மெட்ராசி திரைப்படத்தெல்லாம் இப்போ சிவகார்த்திகேயன் திரைப்படம் புதிய திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தையும் வீழ்த்திடுது கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. கூலியை பொறுத்த வரைக்கும் மதராசி புதிய திரைப்படங்கள் மற்றும் அடுத்த வாரங்களில் பன்னிரெண்டு திரைப்படங்கள் வந்தது. அந்த பன்னிரெண்டு திரைப்படங்கள் வந்திருந்தாலும் கூலியை பொறுத்த வரைக்கும் அதிக தேட்டர்கள் கொடுத்துருந்தாங்க. ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டர் கிடையாது, நூற்றி முப்பத்தஞ்சு தேட்டர் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஐம்பத்தி ரெண்டு தேட்டருக்கிட்ட இப்போ வந்திருக்கு. அந்த ஐம்பத்தி ரெண்டு தேட்டர்களையும் கூலி திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை போட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எல்லா திரைப்படங்களையும் எதிர்பார்க்கும் போது ரஜினிகாந்த் அவர்களுக்கு எழுபத்தஞ்சு வயசுலையும் இப்படி ஓடி ஒரு ஆக்ஷன் கலந்து அது உபேந்திரா மற்றும் எல்லாரும் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருந்தாலும் ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் எஃபெக்ட் போட்டு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அவ்வளோ பூரா நடிக்க முடியுமா என்னன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பிரமாதமாக தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தேட்டரில் பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களையும் ஒரு ஒருத்தர் கவுண்ட் பண்ணி நம்ம சொல்லும்போது பார்த்திங்கன்னா திரையரங்கு வரிசை பற்றி நம்ம அதிகமாக சொல்ல முடியாது. அந்தந்த ஊர்களில் சேலம் மற்றும் அரூர், திண்டுக்கல் இது போன்ற பல இடங்களில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், நாமக்கல், அதுபோல் தூத்துக்குடி, நாகர்கோயில் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மூணு ஷோ நாலு ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. சண்டே மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஷோ பண்ணிடுறாங்க. படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எப்படியும் தொள்ளாயிரம் கோடி ஆயிரம் கோடியை ரீச் பண்ணிடும். பாகுபலியை மிஞ்சும் அளவுக்கு இந்த திரைப்படத்தோட வசூல் எட்டிரும். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு முப்பத்தி ஐம்பது நாளை நோக்கி இந்த திரைப்படத்தோட வசூல் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட நூறு நாள் போஸ்ட் நமக்கு வந்துடும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படங்களில் திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. சூப்பர் ஸ்டார் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே இன்றைய காலகட்டத்தில் ஒரு வாரம் தான் ஒரு திரைப்படங்கள் ஓடும். புதிய திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே அந்த திரைப்படத்தை தேட்டரை விட்டு தூக்கிடுவாங்க. ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே இந்த திரைப்படத்திற்கு மவுசு குறையாமல் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு தேட்டரில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டு சூப்பரான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் வசூலையும் கொடுத்துருக்கு. ஆயிரம் கோடி கன்ஃபார்மாக இந்த திரைப்படத்தை வசூலை கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான box of collection. Super star என்றால் தரம் குறையாத அளவுக்கு மிக மகிழ்ச்சியான இந்த திரைப்படம் வெற்றி நடை போடுகிறது. ரசிகர்கள் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் இன்றும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. கொண்டாட்டம் என்றால் அந்த அளவுக்கு ஒரு ஆனந்தமான ஒரு கொண்டாட்டம் தான். எந்த ஒரு திரைப்படத்திற்கும் இவ்வளோ திரையரங்கு கொடுக்க மாட்டாங்க, ஸ்க்ரீன் இவ்வளோ கொடுக்க மாட்டாங்க. பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க லோகேஷ் கனகராஜ் மற்றும் வில்லன் அவர்களை நம்ம சொல்லே வேணும். நாகார்ஜுன் அவர்கள் தன்னோட வில்லத்தனத்தை இந்த திரைப்படத்தில் வெளிப்படுத்தியிருப்பார். சூப்பராக தன்னோட வில்லத்தனத்தை வெளிப்படுத்தி ஒரு அருமையான கதாபாத்திரம் கொண்ட ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக அருமையான ஒரு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் வசூல் சூப்பரான ஒரு வசூல். முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டாவது நாள் சூப்பரான ஒரு கலெக்ஷன். முப்பத்தி எட்டாவது நாளும் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது கூலி. அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் நாள் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. பத்து திரையரங்குகள் தான் அந்த திரைப்படம் ஓடுகிறது. கேப்டன் பிரபாகரன் இளையராஜா இசையில் மற்றும் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ஒரு மிரள வைக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். ஐநூறு திரையரங்கில் வெளியிடப்பட்டது. கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்கு என்பது எண்ணூறு ஷோ முத போச்சு. அது பிறகு ஆயிரம் ஷோ, அது பிறகு ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன் ப்ளே போட்டு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா திரையரங்குமே இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணாங்க. செம்ம போடு சக்க போடு போட்டு பார்த்தீங்கன்னா வசூலையும் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இருபத்தெட்டு கோடிக்கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு நம்மளோட ரிப்போர்ட்டு படி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வசூல் அவ்வளோ தாண்டி இருக்கும். நிறைய பேர் பத்து கோடி கூட ரீச் பண்ணியிருக்காது அப்படிங்கிறாங்க. பத்து கோடியா இல்லை பதினஞ்சு கோடியா இருபது கோடியா என்று இந்த திரைப்படத்தோட வசூல் நிலவரத்தை கே கார்த்திகேயன் அவர்கள் வெளியிடுவார் நிச்சயம். ஏன்னா எல்லாரோட எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா நிறைய பேக் ரிப்போர்ட்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாதுங்க. விக்கிபீடியாவில் என்ன வேணாலும் எடிட் பண்ணி போடலாம். ஆனால் கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் ஒரு சரித்திர ஒரு வரலாறு. மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணும்போது நூறாவது திரைப்படத்தில் பிரம்மாண்டமாக ஒரு வெற்றி கேப்டன் பிரபாகரன் தான். தமிழகத்தில் பார்த்திங்கன்னா சென்னை, கோவை, மதுரை படைத்தலைவன் திரைப்படத்துக்கு கூட தேட்டரு கம்மி தான். ஆனால் அந்த கேப்டன் பிரபாகரனுக்கு அப்போ எப்படி ஒரு ரீலீஸு, ஒரு ஆடியோ லஞ்சு, மற்றபடி எல்லா விஷயங்களையும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஐந்தாவது நாளும் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு தேட்ரு, இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம்லாம் நூறு நூற்றம்பது இரநூறு திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் மவுசு குறையாமல் வெற்றி நடை போட்டு கொண்டிருந்தது. ரசிகர்கள் செம்ம சந்தோஷங்க. எல்லா தேட்டர்லையும் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் ஒன்று ஸ்க்ரீன் டூவில் பார்த்திங்கன்னா ஃபுல் ஷோ, ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் இருந்தது எல்லாருமே. நாங்கள் அப்போ பார்த்த படத்தோட இந்த படத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கேப்டனோட படம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்குலாம் அந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் கொடுத்தா மகிமையாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தை பார்த்துட்டு இப்போ இருக்கவங்களாம் வேறு லெவலில் கொண்டாடுறாங்க. கேப்டனோட எல்லா திரைப்படங்களும் ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த திரைப்படத்திற்கு வந்த மவுசு வருமானு தெரியாது. இந்த திரைப்படம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஓடிட்டு தேட்டரை காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்த திரைப்படத்திற்கு பார்த்திங்கன்னா மவுஸ் குறையாமல் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாவது நாளும் தாண்டி முப்பதாவது நாள் ஐம்பதாவது நாளும் போஸ்ட்டையும் எப்படியும் பத்திரிகையில் வெளியிடுவாங்க.
அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் தரமான ஒரு வெற்றி திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் ஆட்டமா தேரோட்டமா மற்றும் பாசமுள்ள பாண்டியர் இரண்டு பாடல்கள், மன்சூர் அலிகான் அவர்களை தான் அந்த வில்லத்தனத்தை இந்த திரைப்படத்தில் வெளிப்படுத்தியிருப்பார். இந்த திரைப்படத்தை மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. கிட்டத்தட்ட ஒரு திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் ஓடினாலும் நம்ம அப்டேட் தினம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் ஒரு வெற்றி பிரமாதம். சினிமா வரலாற்றிலே இந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரி அளவில் ஹிட்டு கொடுத்த ஒரு நடிகர் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு ஒரு மவுஸ் வருமா, ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு ஒரு வெற்றி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் மற்ற படத்துக்கு வருமானு சொல்ல முடியாது. டிக்கெட்டுகளும் கம்மி தாங்க, தொண்ணூறுரூவா, எண்பது ரூபா, நூறுரூவா தான். மற்ற படத்துக்கெல்லாம் ரீ ரிலீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா போடுறாங்க. ஆனால் அந்த திரைப்படத்திற்கு மிகவும் கம்மியான குறைந்த டிக்கெட்டில் இவ்வளோ பெரிய வசூல் கொடுத்தது என்பது, இவ்வளோ அதிக தேட்ரு, அது இவ்வளோ ஷோவும் பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு வெற்றி எல்லா திரைப்படத்திற்கும் அமையான்னு தெரியாது. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஒரு வசூல், இவ்வளோ பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், இவ்வளோ பெரிய ஒரு திரையரங்கு, ட்ரெய்லரு மற்றும் ஆடியோ லஞ்சு பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படம் என்பது கேப்டன் பிரபாகரன் தான். திரையில் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. இருபத்தி ஒன்பதாவது நாளாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. ரீ ரிலீஸிலும் கோடியை தொட்ட கேப்டன் பிரபாகரன் ஒரு அருமையான ஒரு திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். திரையரங்கில் போய் கண்டு மகிழுங்கள். பத்து திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. கேப்டன் பிரபாகரன் மற்றும் கூலி ரெண்டு திரைப்படமே ஒரு தரமான ஒரு திரைப்படம். இரண்டு திரைப்படமும் திரையரங்கில் வசூல் மலை சக்கப்போடு போட்டு கொண்டு இருக்கிறது. ரசிகர்கள் தேட்டரில் போய் பாருங்கள், சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட முப்பதாவது நாள் கேப்டன் பிரபாகரன் வெற்றியை தொடரும். கூலி திரைப்படமும் ஐம்பதாவது நாள் நோக்கி வெற்றி பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வெற்றி பயணம்.